ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சூப்பரான சுவையான புசு புசுன்னு ஊத்தாப்பம் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே ஒரு டேஸ்டியான ஊத்தாப்பம்ங்க, அப்படியே பஞ்சு மாதிரி இருக்கும். ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த ஊத்தாப்பம் செய்கிறதுக்கு ரேஷன் பச்சரிசி நான் பார்த்தீங்கன்னா இந்த டம்ளரில் 3 டம்ளர் பச்சரிசி எடுத்துக்கிறேன். பச்சரிசியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குப்பை அதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதை நல்லா ஜலிச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த டம்ளரில் 3 டம்ளர் அளவுக்கு பச்சரிசி. ஒருவேளை உங்ககிட்ட ரேஷன் பச்சரிசி இல்லை அப்படின்னாலும் நீங்கள் வந்துட்டு இந்த இடத்துல இட்லி அரிசியை கூட யூஸ் பண்ணலாம். அடுத்ததாக இந்த மாதிரி ஸ்பூனில், பெரிய ஸ்பூனில் 4 ஸ்பூன் உளுந்து ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக அதே ஸ்பூனில் 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இது எல்லாத்தையுமே ஒரு 4-5 தடவை தண்ணியில் கழுவிட்டு எடுத்துக்கலாம். அப்போ தான் இதில் ஏதாவது குப்பை இருந்தால் அதெல்லாம் போகும். இந்த அளவுக்கு நல்லா கழுவி எடுத்ததுக்கப்புறமா இதில் பார்த்திங்கன்னா நம்ம எந்த டம்ளரில் அரிசியை அளந்தோமோ அதே டம்ளரில் ஒரு டம்ளர் நல்லா குமிச்சு பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் வடித்த சாதத்தை எடுத்துக்கலாம். அதை இது கூட ஆட் பண்ணிவிட்டு இந்த அரிசியை கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் ஊற விட்டுறலாம். அரிசி பார்த்திங்கன்னா ஒரு 1 மணி நேரத்துலேயே ஊறிடும். பட் அதில் நம்ம ஆட் பண்ணியிருக்கிற இந்த வெந்தயம் இருக்கு இல்லையா, அது வந்து ஊறுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு அந்த வெந்தயம் கண்டிப்பாக ஊறி இருக்கணும். அப்போ தான் நம்மளுடைய இந்த ஊத்தாப்பம் வந்து நல்லா புசு புசுன்னு வரும். ஸோ இப்போது இது எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா நான் ஊற வச்சு எடுத்துட்டேன். ஸோ நான் இதை இப்போ கிரைண்டரில் தான் ஆட்ட போகிறேன். ஒருவேளை நீங்கள் கிரைண்டர் இல்லை அப்படின்னா மிக்சியில் கூட தாராளமாக இதை போட்டு ஆட்டிக்கலாம். நல்லா வந்துட்டு நைஸாக இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். மிக்சியில் அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே சீக்கிரமாகவே அரைப்பட்டுரும். ஏன்னா நம்ம பச்சரிசி ஆட் பண்ணியிருக்கிறனால இது சீக்கிரமாக வந்து அரைப்பட்டுரும். இப்போது இந்த மாவில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி தேவையான அளவு உப்பையும் சேர்த்திட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு மாவு நல்லா புளிச்சிருச்சு. மாவு பாருங்கள் எந்த அளவுக்கு உப்பி வந்திருக்கு. இந்த அளவுக்கு உங்கள் மாவு உப்பி வந்துச்சுன்னா உங்களுடைய அந்த ஊத்தாப்பமும் பார்த்திங்கன்னா நல்லா புசு புசுன்னு வரும். இப்போ இதை நல்லா ஒரு தடவை கிளறிக்கலாம். நல்லா கிளறினதுக்கப்புறமா தோசைக்கல் வச்சுட்டு சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக எண்ணெயை தடவிக்கலாம். இப்போ இதில் ஒரு கரண்டி மாவை நான் ஊற்றிக்கிறேன். நீங்கள் இதை திருப்பி விட்டாலும் சரி, இல்லை அப்படியே ஊற்றிட்டு அப்படியே விட்டு நம்ம இதை வேக வச்சாலும் சரி, ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் பார்த்தீங்கன்னா இதை திருப்பலை, அப்படியே வந்து விட்டுறேன். அண்ட் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் நான் கொஞ்சமாக துருவின கேரட், அதுக்கப்புறமா கொஞ்சமாக மல்லித்தலை, நறுக்குன வெங்காயம் இதை வந்துட்டு ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ வந்து இதோட டேஸ்ட் இன்னுமே கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதெல்லாமே சேர்த்திட்டு மூடி போட்டு விட்டுறலாம். அப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு அழகாக வெந்து வந்துடும். லோ ஃப்ளேமில் நீங்கள் வந்துட்டு ரொம்ப வெயிட் பண்ணணுன்ட்டு இல்லை, மூடி போட்டு கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ஊத்தாப்பம் சூப்பராக வந்துட்டு வெந்துடும். அவ்வளோதாங்க, நல்லா சூப்பராக புசு புசுன்னு ஊத்தாப்பம் ரெடி. சைட் டிஷ்க்கு ஏதாவது ஒரு கெட்டி சட்னியோ இல்லை நார்மல் சட்னியோ வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா இதோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி